பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சாய்ந்தபடி சாப்பிட மாட்டேன். மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள், சாய்ந்த நிலையில் உணவு உண்பதால் மூன்று விதமான தீமைகள் ஏற்படுகின்றன. உணவை சரியான முறையில் மெல்ல முடியாது. உணவுடன் கலக்க வேண்டிய உமிழ்நீர் போதுமான அளவுக்கு கலக்க முடியாமல் போய்விடும். அதனால் கார்போஹைட்ரேட் என்னும் மாவு சத்துக்களை எளிய சர்க்கரை சத்துகளாக மாற்ற முடியாமல் போய்விடும். அதனால் செரிமான இயக்கம் பாதிக்கப்படும். சாய்ந்து அமரும் போது இரைப்பை விரிந்து கொள்ளும். அதனால் அளவுக்கு அதிகமான உணவு உட்கொண்டு விடுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால் அஜீரண கோளாறு உண்டாகும். சாய்ந்த நிலையில் உணவு உண்ணும்போது கல்லீரல் மற்றும் குடல்களில் பாதிப்பு உண்டாகும்.